வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஜாமத்தை பயன்படுத்தி prasanam பார்க்க போறோம். அதாவது என்ன, எப்பவுமே ஜாமக்கோள் தான் பார்ப்போம், இது என்ன புதுசா இருக்கு அப்படின்னு நீங்க எல்லாருமே பார்க்கலாம். நம்ம என்ன பார்க்குறோமோ அதனுடைய கோட்பாட்டுக்குள்ள தான் நம்ம பார்க்கக்கூடிய விஷயத்துக்கு உண்டான பெயர்கள் சூட்டப்படுது அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு நம்ம சோழியை வச்சு prasanam பார்ப்போம், சோழி உருட்டி prasanam பார்ப்போம். அப்ப சோழியை வச்சு பார்க்கறங்காட்டி தான் அதுக்கு பெயர் சோழி prasanam தான் ஒன்று உருவாச்சு. அதே மாதிரி நம்ம ஜாமத்தை பயன்படுத்தி பார்க்கறதுனால ஜாமக்கோள் அப்படிங்கிற ஒரு வார்த்தை அங்கே உருவாச்சு. ஜாமக்கோள் பிரசனன்னு அதுக்கு பெயர் சூட்டப்பட்டது. அப்போ நம்ம பொதுவாக எது பார்க்குறோமோ அது ரிலேட்டடான பெயர்கள் அங்கே நிச்சயமா செயல்படுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜாமக்கோள் பிரசனத்துல நம்ம என்ன விஷயங்களுக்காக போறோம், என்ன விஷயங்களுக்காக கேட்குறோம் அப்படிங்கிறத நூறு சதவீதம் அதுல வந்து பார்க்குறோம். உதாரணத்துக்கு இன்னைக்கு நம்ம ஒரு சம்பவம் நடக்க போகுது, அது நடக்குமா நடக்காதான்னு நம்ம ஜாமக்கோல்ல பார்த்துடலாம். உதாரணத்துக்கு எனக்கு நடந்த சம்பவத்தையுமே நான் சொல்றேன். ஆக்சுவலா நானும் என்னுடைய நண்பரும் நாங்கள் வந்து திங்கக்கிழமை பிளான் பண்றோம். செவ்வாய்க்கிழமை ஒரு கோயிலுக்கு போறதுக்காக திங்கக்கிழமை பிளான் பண்றோம். பிளான் பண்ணி அவங்க நம்மகிட்ட கேள்வி கேட்குறாங்க. கேள்வி கேட்ட நேரத்துக்கு நான் உங்களுக்கு சொல்றேன். உதாரணத்துக்கு நம்ம வந்து கவிப்பும் உதயத்தை மட்டும் மட்டும் வச்சு பார்ப்போம். அதாவது கவிப்பு வந்து எந்த ராசியில இருக்கு, கவிப்பு அப்படின்னா என்ன விஷயத்தை பண்ணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாக கவிப்பு அப்படின்னா கேள்வியாளருடைய கேள்வி வெற்றி அடையுமா தோல்வி அடையுமா அப்படிங்கிறத கவிப்பை வச்சே நம்ம தீர்மானம் பண்ணிடலாம். அதே மாதிரி கவிப்பு இருக்கக்கூடிய இடத்த ரகசியத்தை நம்ம சொல்லிடலாம். இந்த ரெண்டு விஷயமே கவிப்பை வச்சு நூறு சதவீதம் ஜாமக்கோள் பிரசனத்துக்கு பயன்படுது. அப்போ கேள்வியாளர் கேட்ட நேரத்துக்கு உதயத்துக்கு பதினொன்னுல கவிப்பு. நான் என்ன சொன்னேன் அப்படின்னா பதினொன்னுல கவிப்பு. அவன் என்ன கேட்கறான் என் நண்பன், அதாவது செவ்வாய்க்கிழமை நம்ம கோயிலுக்கு போறோம், கோயிலுக்கு போய் நல்லபடியாக சாமி கும்பிட்டு வந்துருமோன்னு கேட்கறாங்க, தரிசனம் சிறப்பாக அமையுமான்னு கேட்கறாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் அவங்க கேள்வி கேட்கும்போது உதயத்துக்கு பதினொன்னுல கவிப்புறதங்காட்டி கேள்வியாளருடைய எண்ணம், கேள்வியாளருடைய சிந்தனை, செயல்கள் அப்படிங்கிறது அங்கே வந்து ப்ராப்ளம் ஆகுது. அப்போ நம்ம வந்து நம்ம போய் கரெக்டாக கோயிலுக்கு போக முடியாத மாதிரி இருக்குது பதினொன்னுல கவிப்பு, எனக்கு தெரிஞ்சு வேண்டாம், நெக்ஸ்ட் வீக் பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். அப்புறம் சரின்னு சொல்லி சொல்லிட்டாப்புல. மறுபடியும் என்ன பண்ணுறாரு, நமக்கு செவ்வாய்க்கிழமை போக வேண்டிய திங்கக்கிழமை பிரச்சனை கேட்டாருங்களா. திருப்பி மறுபடியும் அடுத்த நாள் காலைல செவ்வாய்க்கிழமை கூப்பிட்டு, எப்போ நீ கோயிலுக்கு போயிடலான் இருக்கான், வேற வழி இல்லை, நீ இன்னைக்கு இப்போ மறுபடியும் prasanam பாரு கிளம்பிடலாம் அப்படிங்கிறப்ப. நான் என்ன சொன்னேன் அப்படின்னா சரி prasanam பார்த்துருவோம் அப்படின்ட்டு பார்க்குறோம். இப்போ prasanam பார்த்தோம்னா ஒன்பதுல கவிப்பு, உதயத்துக்கு ஒன்பதுல. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா நம்ம பயணங்கள் போகிறோம், கோவிலுக்காக போகிறோம், ஒன்பதுல கவிப்பு இருக்கிறங்காட்டி கோயில் கான்செப்ட் வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இருந்தாலுமே போகலாம் அப்படின்னு இங்கிருந்து ரெண்டு பேருமே டிராவல் பண்ணி போய் போகிற வழியில நாங்கள் போன வண்டி பிரேக் டவுன் ஆகி அங்கிருந்து இன்னொரு வண்டியை பிடிச்சி நாங்கள் கோயிலுக்கு போகிறோம். கோயில் சாத்திட்டாங்க மத்தியானம். அப்போ திருப்பி அங்கிருந்து சரி சாயங்காலம் வரைக்கும் இருந்து சாமி பார்த்துடலான்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. பட் ஆனால் ஒரு சில வேலைகள் காரணமாக அங்கே நாங்கள் இருக்காமல் கிளம்பி வந்துட்டோம். அப்போ நாங்கள் கடைசி வரைக்கும் சாமியை பார்க்கல. இது எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா நம்ம என்ன விஷயத்துக்காக பயன்படுத்துகிறோம், என்ன விஷயத்துக்காக போகிறோம் அப்படின்னு எண்ணற்ற விஷயங்களையும் இந்த ஜாமக்கோள் பிரசனத்தின் மூலியமாக நூறு சதவீதம் அது எப்படி நடக்கும், எந்த மாதிரி நடக்கும் அப்படிங்கிறத நூறு சதவீதம் நம்ம ஜாமக்கோள் பிரசனத்தின் மூலியமா கேட்கக்கூடிய கேள்வியாளர் என்ன தெளிவாக நம்மகிட்ட கேட்குறாங்களோ அந்த கேள்வி வச்சு அவங்களுக்கான பதில் அப்படிங்கிற நம்ம சொல்லிடலாம். உதாரணத்துக்கு ஏன் திருமணம் ஆகலை, திருமணம் ஏன் நடக்கல அப்படின்னா அதுக்கான பதில் ஜாமக்கோல்லே இருக்கும். ஜாதகத்தில் எப்படி வேலை செய்யுது அதை விட பயங்கரமாக ஜாமக்கோள் பிரசனத்தில் வேலை செய்யும். இந்த மாதிரி எண்ணற்ற விஷயங்களையும் இந்த பிரசனத்தில் பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு எக்ஸாம்பிளாக தான் இந்த ஒரு வீடியோ. நம்ம அடுத்த பதிவில் ஜாமக்கோலை பற்றி இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.